உங்கள் சமையலுக்கு சுவை மட்டும் போதாது, ஆரோக்கியமும் வேண்டும். இயற்கையாக முறையில் தயாரிக்கப்படுகிற சுத்தமான சிந்துபேட் நிலக்கடலை எண்ணெய் ஒவ்வொரு உணவிலும் தாய்மையின் சுவையை தருகிறது. இன்று முதல் உங்கள் குடும்பத்திற்கும் சுவைக்கும் சிந்துபேட் நிலக்கடலை எண்ணெய்.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள 8000 ஓட்டுநர்களுக்கு ஆயுதபூஜை முன்னிட்டு சிறப்பு பரிசு தொகுப்பினை வழங்கிய வசந்தம் எம்.எல்.ஏ. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள ரிஷிவந்தியம், கள்ளக்குறிச்சி, உளுந்தூர்பேட்டை ஆகிய தொகுதிகளில் உள்ள ஆட்டோ ஓட்டுநர்கள், வேன் ஓட்டுநர்கள் உட்பட 8000 பேருக்கு புத்தாடை மற்றும் ரொக்க பணம் வழங்கி அசத்தல். கள்ளக்குறிச்சி திமுக தெற்கு மாவட்ட அலுவலகத்தில் இன்று கள்ளக்குறிச்சி நகரை சேர்ந்த ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு புத்தாடை மற்றும் ரொக்க பரிசு வழங்கிய எம்.எல்.ஏ வசந்தன் கார்த்திகேயன், இந்தியாவின் எதிர்காலம் இளைஞர்கள் கையில்தான் உள்ளது என்பதைப் போல, ஆட்டோ ஓட்டுநர்கள் நினைத்தால் ஆட்சி அதிகாரத்தையே மாற்ற முடியும். அப்படிப்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களை கௌரவித்ததை பெருமையாக கருதுவதாகவும், பொங்கல், தீபாவளி உள்ளிட்ட நிகழ்ச்சிகளுக்கும் வழங்கப்படும் என்று கூறினார். நகராட்சி தலைவர் சுப்ராயலு, பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.